தமிழ்நாட்டில் இன்னைக்கு சீதாராமன், நிர்மலா சீதாராமன் அறிக்கை விட்டுருக்காங்க, தமிழ்நாடு அளவுக்கு அதிகமான கடன் வாங்கியிருக்கு. இதற்கு உங்க தீர்மானம் என்ன? நீங்க அப்படியே உங்க கட்சிக்காரங்களும் அப்படியே கண்ண மூடி விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்றாங்க இல்லையா? சரி, அடுத்த முதல்வர் என்ன வச்சுக்குவோம். மக்கள் கிட்ட வரி பணம் வாங்காம உங்களால ஆட்சி நடத்த முடியுமா? முடியாதுல்ல. அதிகமா வாங்குவியா கம்மியா வாங்குவியா? கச்சத்தீவு வந்து குத்தகை கேட்டுன்னு பேசிட்டு இருக்காங்க. உனக்கு கச்சத்தீவு பத்தி தெரியுமா? ஒரு அறிவுங்கிறது பயன்படுத்தணும். அவன் இவர் வந்து சொல்ற ஆ கத்து குத்தகை கேடு உடனே வந்து பேட்டி கொடுக்குறது. அவன் கச்சத்தீவை குத்தகைக்கு எடுத்தால் தமிழரின் அனைத்து டேய் பேசும்போது கொஞ்சமா அறிவை பயன்படுத்துங்க. குத்தகைக்கு எப்படி எடுக்க முடியும்? என் சொந்த நிலத்தை நான் எப்படா குத்தகைக்கு எடுக்க முடியும்? இவரும் ஆரியம் போட்ட குட்டியில ஒரு குட்டி, இது போன ஒரு குட்டி, பூமுட்டையான ஒரு குட்டி, இதுவும் ஒரு குட்டி தான். நம்ம உடச்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறா அப்ப நீ யாரு? எதிர்மறையா இருக்கு ரெண்டு கொள்கையும். ஆப்ஷனல்னு கொண்டு வரீங்க, அப்ப நீ யாரு?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஸ்டாலின் பாரதி இணைஞ்சிருக்காரு. வணக்கம் தம்பி.
வணக்கம்.
இப்போ அஜித்தோட டெத் குறித்து தான் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. அதுல எல்லாருமே வந்து போய் பார்த்தாங்க, இல்லைன்னா அறிக்கை விட்டாங்க, பிரஸ் மீட் எல்லாமே நடந்துச்சு. சீமான் அவர்கள் எது நடந்தாலுமே அந்த இடத்துக்கு முதல் ஆளா போய் இருக்கக்கூடிய ஒரு ஆளு. ஏன் வந்து அஜித் வீட்டுக்கு போல? விஜய் அவர்களே சொல்லாம கொள்ளாம வந்து போயிட்டாரு. சீமான் எல்லா இடத்துக்கும் போறக்கூடிய ஆளு, ஏன் போகல அவரு?
இங்க அங்க முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கள போராட்டம் ஆரம்பிச்சதே நாம் தமிழர். இங்க சீமான் அவர்கள் தொடர்ச்சியா அவருக்கான விழாக்கள் இருக்கு. தொடர்ச்சியா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல், நேற்று பொதுவாக பொதுக்கூட்டங்கள் நிறைய இருந்ததுனால போக முடியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவருக்கும் சில காரணம் இருக்கும் இல்லையா? அவருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும் இல்லையா? அதெல்லாம் என்னன்னு தெரியல. அதனால தொடர்ச்சியா கூட்டம் இருந்ததுனால போக முடியல அப்படின்னாங்க. ஆனா களத்துல முதல் முதல்ல அஜித்குமார் அண்ணன் மறந்துக்காக இறங்கி களத்துல போராட்டம் பண்ணவங்க நாம் தமிழர்.
இப்ப அடுத்த சீமான் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடியே பணம் ஏறி பனைமரம் ஏறி போராட்டம் நடத்தினாரு. மிக எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு, மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை அப்படின்றத கொண்டு வந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்தது ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்றத அறிவிச்சிருந்தாரு. அது குறித்து நிறைய வந்து விமர்சனம் வருது. ஒரு படிக்கிற பையனா அவரோட அவரை நீங்க ஃபாலோ பண்றீங்க அப்படின்னும் போது பின்னோக்கி கூட்டு போறாரு ஆடு மாடுகளுக்கான மாநாடு, ஆடு மாடுகள்.
பின்னோக்கி
உங்களுக்கு அதை பத்தின என்ன கருத்து இருக்கு?
பின்னோக்கி அப்படிங்கிறதுலாம் இல்லை. இது என்ன பின்னோக்கி கொண்டு போறது? அதானியே வந்து என்ன பண்ணாரு, கல்டிவேட்டிங் லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கர் கணக்குல நிலம் வாங்கி அதுல பயிர் தொழில் பண்றாங்க. இப்ப கே சிவன் ஐயா அவர்கள், மயில்சாமி அவர்கள் எல்லாம் அவங்களாம் இப்படி பயிர் தொழில் குடும்பத்திலேருந்து தானே வந்தாங்க. பயிர் தொழில் குடும்பத்திலேருந்து வந்து இஸ்ரோவினுடைய தலைவர்களாகி புகழ் புகழ உலக புகழ்பெற்ற ஏவுகணைகளெல்லாம் ஏவுனவங்க. நீ உலக புகழ்பெற்ற மனிதர்களாக விளங்கிட்டு வராங்க. அவங்களாம் பயிர் தொழில் பண்ணி ஆடு மாடு மேய்ச்சி படிச்சவங்க தானே. ஆடு மாடு மேய்த்தல்ங்கிறது ஒரு பெரிய பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு தொழிலை வந்து சில இவங்களாம் அப்படிதான் பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டை வளர்க்கக்கூடாது, தமிழர்கள் வளரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம். தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்கக்கூடியது தான் இந்த ஆடு மாடு மேய்த்தலுங்கிறது. ஆடு மாடுங்கிறது தற்சார்பு பொருளாதாரம். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் படம் பாடினாங்க, என்ன வளம் இந்த இல்லை திருநாட்டில் என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில். தமிழ்நாட்டில் எல்லாமே இருக்கு. நீங்க டாஸ்மாக் பொருளாதாரத்தை நம்பிக்கிட்டு உக்காந்துருக்காங்க திமுக. அதுல வர வருமானத்தை வச்சுக்கிட்டு நாடை நடத்திட்டு இருக்காங்க. மேலும் வரி பணத்தை வச்சு நாடை நடத்துறாங்க. ஆனா டாஸ்மாகை விட அதிகமாக வருமானம் தரக்கூடிய ஒரே தொழில் இந்த ஆடு மாடு மேய்த்தல். அதற்கான முக்கியம் ஆடு மாடு. அது மட்டும் இல்லாமல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஊர் ஊரா நாடு நாடா சென்று டூர் டூர் போயிட்டு ஜாலியாக எங்களுக்கு முதலீடு கொடுங்க முதலீடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலீடு ஈர்த்து அதுக்கு இளைஞர்களை வேலை வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் தேவையே இல்லை. இங்கே இருக்க இந்த வளத்தையை வச்சு இதை வச்சே உருவாக்கி இதன் மூலமா எவ்வளோ பேருக்கு நம்மளால வேலை கொடுக்க முடியும். அது ஒரு பெரிய பிரமிட் செட்டிங். அது இங்கே ஒரு மா இப்போ மாடு இருக்குன்னா மாடை மேய்க்கிறோம், வழக்கமாக மாடு மேய்க்கிறவங்க அவங்களுக்கு வேலை வருது. அந்த மாடை பார்த்துக்கிறதுக்கு அந்த மாடுக்கு உடம்பு சரியில்லைனா மருந்து மாத்திரை கொடுக்குறது, அதுக்கு மருத்துவர்கள் வராங்க. அதுக்கப்புறம் அந்த பாலை உருவாக்கி அதை கொண்டு போகிறதுக்கு இன்ஜினியரிங் வராங்க. அந்த பாலை தரம் செய்யறதுக்கு அதற்கான ரோபோட்டிக்ஸ் செய்யறதுக்கு ரோபோட்டிக்ஸ் இன்ஜினியர்கள் வராங்க. அந்த பாலினுடைய தரம் மேலும் அதன் இது இந்த இதில் இவ்வளோ சத்து இருக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு டெக்னீஷியன்ஸ் வராங்க. அதை கணினி கணினி தொழில்நுட்பத்தை சார்ந்த மனிதர்கள் வராங்க, அதை சார்ந்த இளைஞர்கள் வராங்க, அது புதுசாக படித்தவங்க வராங்க, மருத்துவர்கள் எவ்வளோ பணிகள் வராங்க பாருங்க. அந்த நிறுவனத்தை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு செவிலியர்கள் வராங்க. அடிப்படை கல்வி பெற்றவங்கள்லேருந்து உயர்கல்வி பெற்ற வரைக்கும் அனைவரும் இந்த பணியில வராங்க. இதுவே ஒரு லட்சக்கணக்கான பேருக்கு நம்மளால வேலை வாங்கி தர முடியும், வேலையை உருவாக்கி தர முடியும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பால்னா அது ஆந்திரால இருந்தோ இல்லை தெலுங்கானால இருந்தோ தான் வருதே தவிர தமிழ்நாட்டுல இங்க எருமை மாடுகளோ அல்ல பசு மாடுகளோ பெரிதளவு இல்லை. அதனாலதான் இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல நிறைய கம்பெனி பார்க்கோம், உங்களுக்கே தெரியும். நிறைய கம்பெனி தெலுங்கு ஆந்திரால இருந்து தான் வருது, தெலுங்கானால இருந்து தான் வருது, உங்களுக்கே தெரியும். அப்ப தமிழ்நாட்டுல பால் வளத்தை பெருக்குனா பெரிய பொருளாதாரமும் தற்சார்பு பொருளாதாரமும் உருவாகும். அதற்கு உதாரணம் கியூபா. அவங்க மேல பொருளாதார தடை போட்டோம், அவங்க வந்து இன்னும் நகராம செயல்படுறாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுக்கான பயிரை தாங்களே விதைச்சிக்கிறாங்க. தங்களுக்கான ஆடு மாடு மேய்த்தல், அதுல இருந்து பால் உருவாக்கி அதுல இருந்து மதிப்பு கூட்ட போட்ட பொருள்கள் எல்லாத்தையும் அவங்களே தயாரிச்சு அவங்களே செஞ்சுக்கிறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொருத்தருக்கு பணம் போகுது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் உயர்றாங்க, பொருளாதாரம் உயருது, ஒட்டுமொத்த நாடே உயருது. இன்னும் கூட கியூபா பொருளாதார தடை போட்டு அசராம நிக்குதுன்னா அது ஒண்ணுதான் காரணம்.
ஸோ இப்போ நான் ஏன் படி நீங்களும் படிச்சுட்டு இருக்கீங்க போவீங்களான்னு ஏன் கேட்டேன்னா, எல்லாருமே வந்து என்ன நினைப்பாங்கன்னா படிச்சுட்டு ஒரு நல்ல இடத்துல போய் வேலை பார்க்கணும் நம்ம பிள்ளைங்க. ஏன்னா விவசாயம் இருந்து விவசாய குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் உதாரணம் நிறைய பேர் சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களும் படிச்சுட்டு இருக்கீங்க, படிச்சுட்டு ஒரு கம்பெனில போயிட்டு ஒரு இல்லைன்னா வெளிநாடுகளை போயிட்டு வேலை செய்யணும், இல்லைன்னா இங்கே பெரிய பெரிய கம்பெனிகளை நல்லா போய் வேலை பார்த்தோமோ அந்தமா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. எல்லாரோட எண்ணமும் அப்படிதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்களும் அங்க போவீங்களா? அந்த மாதிரி ஒரு வேலை இருக்கு இப்போ ஆஹ் ஆடு மாடு மேய்க்கிறது இல்லை அது சார்ந்து பாக்குற வேலைகள் எல்லாமே ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வெயில்ல இருக்கணும், வெளியில போயிட்டு வர்றது, அந்த மாதிரியான சிரமங்கள் இருக்குல்ல. அப்படி நீங்க உங்களோட பர்சனல் இதுக்கு நீங்க போவீங்களா அப்படின்றதுதான் உங்களோட அண்ணன் சீமான் இதை பத்தி சொல்லும்போது.
உங்களுக்கு இன்னும் ஆடு மாடு மேய்த்தல் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு போதுமான தெளிவு இல்லை. நீங்க வந்து மக்களினுடைய குரலாக தான் கேள்வி, உங்களுக்கு அறிவு இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. பொதுவா ஆடு மாடு மேய்த்தலுங்கிறது ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு ஏ அப்படின்னு மேய்க்கிறது இல்லை. அதை சார்ந்து ஒரு பொருளாதாரமும் ஒரு நாடும் அதை சார்ந்து இருக்கு. புரியுதுங்களா? இப்போ நான் வந்து படிச்சுட்டு அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும், இந்த வேலைக்கு வரக்கூடாதுன்னா இல்லை. எவ்வளோ பெரிய இப்போ ஐயா இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் என்ன பண்றாங்க, அவங்களும் பயிர் தொழில் தான் பண்றாங்க. சீமான் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் தலைவர், எல்லாராலும் எதிர்பார்க்கக்கூடிய அரசியல் தலைவர். ஆனால் நம்ம ஃபோன் பண்ணி அண்ணன் அண்ணன் பார்க்கணும் அப்படின்னா, அண்ணன் ஊருக்கு போயிருக்காரு தம்பி, ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் பயிர் தொழில் பண்ணுவாங்க, பண்ணிட்டு தான் தம்பி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவரே அவரு பயிர் தொழில் பண்றாரு. ஐயா நடிகர் சூர்யா அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடே ஐயா சூர்யா அவர்களை கொண்டாடுது, அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற நடிகர் ஆயிட்டார். அவர் என்ன பண்றாரு, சமீபமா ஒரு புகைப்படம் பார்த்தோம்ல, அப்படியே கதிர் அறுத்து அப்படியே கையில வச்சுக்கிட்டு அருவாவோட நின்றுட்டு இருந்தார். இந்த போ இவங்கெல்லாம் செய்யலையா? இவங்கெல்லாம் வாழ்க்கையில பிஸியான மனிதர்கள் இல்லையா? ஐடி வேலை பண்ணிட்டு ஐடி வேலை பண்றவங்க நம்ம தான் ரொம்ப பிஸியானவங்களா? இல்லையே. இதையும் ஒரு பகுதியாக செய்யலாம், அதையும் ஒரு பகுதியாக செய்யலாம். பயிர் தொழிலுங்கிறது, ஆடு மாடு மேய்த்தலுங்கிறது பயிர் தொழிலில் ஒரு பகுதி. அதுவும் நகையும், அதாவது நகமும் சதையும் போன்றது. அது இல்லாமல் இது இல்லை, இது இல்லாமல் அது இல்லை. மாடு கொடுக்கக்கூடிய சாணிங்கிறது உரமாகுது, அது வந்து நிலத்துக்கு உதவுது. ஆடு கொடுக்கக்கூடியது அதே தான். இரண்டு இல்லாமல் எதுவுமே இல்லை. சுழன்று மேற்பின்னது உலகம், அதனால் உழந்து முழுவே தலை. பயிர் தொழில் பண்றவங்க காலு கீழே தான் எல்லாரும் அப்படின்னு ஐயா திருவள்ளுவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஐயா சீமான் அவர்களும் பிகேன் ருச்சில் ஒரு விழால எத்தனை ஜீவனா வரட்டும், நாங்கள் கஞ்சி ஊத்துனா தான் எல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது போன்ற பல விடயங்கள் இருக்கு. இது சார்ந்து தான் இது இருக்கு. இன்னைக்கு உலகமே பயிர் தொழிலை சார்ந்து தான் இருக்கு. பில்கேட்ஸே எவ்வளோ எவ்வளோ பெரிய பணக்காரர் உலகத்துல. மைக்ரோசாஃப்ட்னா உலகமே பார்த்து வியக்கக்கூடிய ஒரு ஓஎஸ் கம்பெனியா, ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக செயல்பட்டு இருக்கு. அவரே ஏக்கர் கணக்கில் இப்போ நிலத்தை வாங்கி அதில் பயிர் தொழில் பண்றாரு. உங்களால பண்ண முடியாது, அதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லையா? தமிழ்நாடு அங்கே வளமே இல்லாத நாடு அமெரிக்கா. அங்கே வந்து இயற்கை வளங்கள் பெரிதா இல்லை அப்படின்னு சொல்றாங்க, தண்ணி வளங்கள் நீர் வளங்கள் பெரிதா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இல்லாத வளம் என்ன? உங்களுக்கு நீர் வளம் இருக்கு, காற்று வளம் இருக்கு, மரம் இருக்கு, இது எல்லாமே இருக்கும். பண்ண மாட்டோம் பண்ண மாட்டோம்னா அப்ப அவனுக்கு புத்தி இல்லைன்னு அர்த்தம்.
விஜய் அவர்கள் வந்து அரசியல் சார்ந்து வந்திருக்காரு. நேத்து வந்து செயற்குழு கூட்டம் வச்சாரு. அதுதான் மிகப்பெரிய விஷயமா பேசப்படுது. அதுல வந்து கூட்டணி குறித்தும் பேசியிருக்காரு. பிளஸ் அஜித்குமாரோட படுகொலை பத்தி அதை பத்தியும் பேசியிருக்காரு. நீங்க அவர் பேசுனதை பாத்தீங்களா? ஓவராலா அவரோட பேச்சு குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயா விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரும்போதே என்னை கேட்டிருந்தாங்க பல பேர், அரசியல் அவர்கள் அரசியலுக்குள்ள விஜய் அவர்கள் வர்றது உங்களுக்கு எப்படி பாக்குறீங்க அப்படின்னு. நம்ம தொடக்கத்துலேருந்தே சொல்லிதான் இருக்கோம். ஏதோ ஒரு இயக்குனருக்கோ ஏதோ ஒரு தயாரிப்பாளருக்கோ அவர் வந்து கால் ஷீட் கொடுத்துருக்காரு. நான் சொல்றேன், இப்போ திமுக கொடுத்துருக்காரு, அது வேலை முடிஞ்சோடனே அவர் போயிடுவார். ஏன்னா நாம் பல சர்வே பல கருத்து கணிப்புகள் வந்தது, பல ஊடகவியலாளர்கள் சொன்னாங்க, நாம் தமிழர் கட்சியால தமிழ் தேசியம்ன்ற ஒரு கொள்கையால திராவிட கொள்கை வந்து அழிந்தது, சீமானவர்களால் அழிக்கப்பட்டது திராவிடம் என்பது. ஐயா உதயநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற அனைவரும் சீமானால் வியக்கப்பட்டார்கள், தோற்கடிக்கப்பட்டார்கள், தோற்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னாங்க. ஆனா திட்டமிட்டு அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் தான் ஐயா விஜய் அவர்கள். நம்ம ஒழிக்கும் போது டிஎம்கே விசஸ் டிவிகேன்ற ஒரு தளத்தை எடுத்துட்டு வந்தார். திமுகங்கிற ஒரு சொல்லே மக்கள் மனதில் எல்லாம் போயிடுச்சு. ஒன்று காரணம் இவரு, இன்னொன்று சீமான். சீமான் அவர்கள் பதினைந்து வருட காலமா பெரிய மாற்றத்தை உண்டாக்கிட்டு வந்தார். திமுகவை அடிச்சு சுக்குநூறா உடக்கணும் உடைச்சார். இன்னைக்கு பெரியார் அவர்கள் தமிழர்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்களையும் சுக்கு நூறாக உடைச்சு தந்தார். அப்போ வந்துட்டு ஆ தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார்னா அப்ப திராவிடத்தினுடைய கொள்கையா தந்தை பெரியார் உடைச்சா ராமசாமியை உடைச்சா எல்லாம் உடஞ்சிரும். திமுக உடஞ்சிருச்சு ராமசாமி உடைச்சிட்டா. அப்ப திட்டமிட்டு பெரியார் பெரியார்னா அப்ப இவங்க யார்? இவங்க திமுகவினுடைய பி டீம். இவரு திமுக கால் சீட் கொடுத்துருக்காரு. இவருக்கு அவர் வேலை முடிஞ்சோடனே எனக்கு இவ்வளவு சம்பளத்தை கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டே இருப்பாரு. கமல் மாதிரி தான் இவரும். அவர் நான் மையம்னே ஒத்துக்கிட்டாரு, மையம்னே கட்சி பேர வச்சாரு. இவர் நான் மையம் பா அப்படின்னு கொள்கை வழியா சொன்னாரு. எப்ப எதிர்மாறா எதிர்ப்பறையா இருக்கக்கூடிய ரெண்டுத்தையும் ஒண்ணு சேர்க்கிறோமோ அப்ப அது அழிஞ்சுதுன்னு அர்த்தம்.
ஆனா அவர் சொல்லியிருக்காரே, நாங்க வந்து திமுக கூடயும் கூட்டணி இருக்க மாட்டோம், ஆஹ் அதிமுக பாஜக பாஜக திமுக ரெண்டு தான் எங்களுக்கு எதிரி, ரெண்டு பேர் கூடயும் யாரு கூட்டணி இருக்கா?
அவங்க ரெண்டு பேரும் பி டீம் தான், அவங்களோட சி டீம் தான் இவரு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அது அறியாத வாயில மண்ணுங்கிறதா நம்ம தொடக்கத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். அந்த ஆரிய திராவிடத்தினுடைய ஒரு குட்டி தான் இவரும். இவரும் ஒரே கோடு தான், நாம் தமிழர் மட்டும்தான் வேறு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இவரும் ஆரியம் போட்ட குட்டியில ஒரு குட்டி, இது போன ஒரு குட்டி, கூமுட்டையான ஒரு குட்டி, இதுவும் ஒரு குட்டி தான். இல்லைன்னா இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்ம உடச்சக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்தை எடுக்கிறா அப்ப நீ யாரு? எதிர்மறையா இருக்கு ரெண்டு கொள்கையும். ஆப்ஷனல்னு கொண்டு வரீங்க, அப்ப நீ யாரு? இன்னும் எதிரி தானே நீ. அப்ப தமிழ் தேசியத்தை நீ எப்படி ஆப்ஷனலா வைப்ப? எவ்வளோ பேர் அதற்காக உயிர் விட்டுருக்காங்க, எவ்வளோ பேர் அதற்காக ஆயுதம் ஏந்தி போராடி இருக்காங்க. நீ பதினைந்து வருட காலங்களா ஒரே மனிதனா கத்தி கத்தி முப்பத்தாறு லட்சம் பேரை தமிழ் தேசிய வழியாக்கி இருக்கோம், அரசியல் மயப்படுத்தியிருக்கோம். என்னை போன்ற மாணவர்களும் இளைஞர்களும் அரசியல் வயப்பட்டிருக்காங்க, தமிழ் தேசிய வயப்பட்டிருக்காங்க. நீ திடீர்னு வந்து ரெண்டும் ஒன்னா அப்ப நல்லா இருக்குமே நாசமாக்குறது நீ. இவ்வளவு நாளும் அவனுக்கு திராவிடம் வேற, தமிழ் தேசியம் பார்வை வேற அப்படிங்கிற பார்வை இருக்கும். இப்ப நீ கொண்டு வந்த காரணத்தினால இரண்டுமே ஒண்ணு அப்படிங்கிற பார்வை அவனுக்கு வரும். நீ ஒண்ணுன்னு சொல்ற மேடையில வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்னே அப்படின்ட்டு போற. அப்ப உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் ரெண்டும் ஒண்ணு அப்படிங்கிற. நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறு, இரண்டும் பரம எதிரிகள்னு சொல்லி வைக்கிறோம். எவ்வளவு கத்திருக்கோம், எவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கோம். நீ ரெண்டும் வந்துட்டு அசால்ட்டா ஒண்ணுன்ட்டு போயிரு, உனக்கு வேடிக்கை பார்க்கணும். நீ வந்து அழிச்சிட்டு போவ, நீ திமுகவோட பிடி உனக்கு காசு கிடைக்கும், நீ பேசுவே பேசாம போவ, அது உனக்கு இருக்கும். அப்ப நாங்க எங்க இனத்துக்காக உழைக்கிறோம், நாங்க இவ்வளவு நாள் கத்துறோமே, அப்ப நாங்க பட்ட பாடுக்கு என்ன பலன்? நீ வந்து உடச்சிட்டு போற எல்லாத்தையும் சுக்குநூறா. உனக்கு முதல்ல ஆட்சி தெரியுமா? தீர்மானங்கள் இருபது தீர்மானங்கள் நிறைவேற்றிய தமிழ்நாட்டுல இன்னைக்கு சீதாராமன், நிர்மலா சீதாராமன் அறிக்கை விட்டுருக்காங்க. தமிழ்நாடு அளவுக்கு அதிகமான கடன் வாங்கியிருக்கு. இதற்கு உங்க தீர்மானம் என்ன? இதற்கு உங்க தீர்மானம் என்ன? நீங்க அப்படியே உங்க கட்சிக்காரங்களும் அப்படியே கண்ணை மூடி விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்றாங்க இல்லையா? சரி, அடுத்த முதல்வர்னே வச்சுக்குவோம். மக்கள் கிட்ட வரி பணம் வாங்காம உங்களால ஆட்சி நடத்த முடியுமா? முடியாதுல்ல. அதிகமா வாங்குவியா கம்மியா வாங்குவியா? என்ன பண்ணுவ நீ? அளவுக்கு அதிகமா கடன் வாங்கி வச்சிருக்காங்க, அதை நீ தான் சமாளிக்கணும். அதுக்கப்புறம் கரண்ட் பில்லு விலை ஏற்றிருக்காங்க, பால் விலை ஏற்றிருக்காங்க, பெட்ரோல் விலை ஏற்றிருக்காங்க, இருக்கிறது எல்லாத்தையும் விலை ஏற்றி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறான். அதுவும் இல்லாமல் எலக்ட்ரிக் பஸ்ன்னு விட்டு எல்லாத்தையும் விட்டு வச்சிருக்கான். அதில் ப்ரைவேட்டில் கொடுத்துட்டான், கான்ட்ராக்ட் பண்ணியிருக்கான், எல்லாத்தையும் திருட்டு நான் ஊழல் பண்ணி வச்சிருக்கான். அதெல்லாம் நீ எப்படி சமாளிப்ப? உன்னால் எப்படி சமாளிக்க முடியும்? இது இதுக்கெல்லாம் உன்னால் தீர்மானம் நிறைவேற்ற முடியுமா? இதுக்கெல்லாம் பதில் சொல்லியா? கரண்ட் பில்லு விலை கம்மி பண்ணுறியா? கமர்ஷியலுக்கு எட்டு ரூபாய்க்கு மேலே ஏற்றி வச்சு மூணு சதவீதம் அதிகம் அப்படின்னு சொன்னாங்களே, எவ்வளோ காசு ஏற்றி வச்சாங்க, அதெல்லாம் உன்னால் பதில் சொல்ல முடியுமா? இந்த இவ்வளோ விடயங்களுக்கு உங்களால் தீர்வு செய்ய முடியுமா? கச்சத்தீவு வந்து குத்தகை கேடுன்னு பேசி வச்சிருக்காங்க. உனக்கு கச்சத்தீவு பற்றி தெரியுமா? உங்களுக்கு ஏன் சிரிப்பு வருது குத்தகை கேடுனா? ஒரு அறிவுங்கிறது பயன்படுத்தணும். அவன் இவர் வந்து சொல்ற ஆ கத்து குத்தகை கேடு, உடனே வந்து பேட்டி கொடுக்குறது. அவன் கச்சத்தீவை குத்தகைக்கு எடுத்தால் தமிழரின் அனைத்து டேய் பேசும்போது கொஞ்சமா அறிவை பயன்படுத்துங்க. குத்தகைக்கு எப்படி எடுக்க முடியும்? என் சொந்த நிலத்தை நான் எப்படா குத்தகைக்கு எடுக்க முடியும்? அது என் சொந்த நிலம், அவன் என் சொந்த பையன், அவன் என் பையன் இல்லை இன்னொருத்தன் பையன், நான் வாடகைக்கு எடுத்துக்கிறேன்னா இது கடுப்பாதான் ஆகலையா? குத்தகைக்கு எடுக்கும் முறையில் மத்திய அரசும் அனுமதி பெறணுமா? எதுக்கு பெறணும்? அது ஏன் நிலம்? அதை மீட்டு கலைஞர் மீட் பண்ணாரு, ஜெயலலிதா அம்மா மீட் பண்ணாங்க, சீமான் மீட் பண்றாரு, வர எல்லா அரசியல் தலைவர்களும் மீட் பண்ணணும்னு தான் சொல்றாங்க, எடப்பாடி ஐயா அவர்களும் மீட் பண்ணணும்னு தான் சொல்றாங்க. நீ மட்டும் எப்படி அது குத்தகை கெடு பண்ற? நீ உனக்கு அப்படியே லெஜெண்ட் அறிவா? அது லெஜெண்டா? நீ இவ்வளோ அறிவெல்லாம் பயன்படுத்த வேண்டாம். மூணு நிலம் நீ மீட்கணும். மீனவர்கள் பிரச்சனையை அதுலதான் சரி பண்ண முடியும். குத்தகைக்கு எடுத்தால் சரியாகிவிடும். பணத்தை அப்ப தண்ட கர்மத்துக்கு தான் செலவழிக்கிறதுக்கு இருக்க. இதெல்லாம் ஒரு தீதே காணாத விடயம். மீட்கணும் அப்படிங்கிறது கருத்து, அழிக்கணுங்கிற கருத்து இல்லை, உருவாக்கணும் ஆக்கணுங்கிறது கருத்து. நம்ம நிலப்பரப்பு ஏதோ விட்டு கொடுத்துட்டாரு ஐயா கலைஞர் அவர்களும் விட்டு கொடுத்துட்டாங்க, தாரைவார்த்து கொடுத்தாச்சு, மத்திய அரசு சரி பண்ணுச்சு அப்படின்னு சொல்றாங்க, மக்கள் பேசுறாங்க, இதை சொல்றாங்க. அதை எப்படி மீட்கிறதுன்னு தானே பார்க்கணும். அதை எப்படி செய்யறது, மீட்கிறது எப்படின்னு தானே பார்க்கணும். குத்தகைக்கு எடுத்தால் சரியாகிவிடும். இதெல்லாம் சிரிப்பு வரல, அறிவே இல்லாதத்தனமா இருக்கு. இதை வேற நம்புறாங்க அப்படியே, குத்தகை எடுத்தா எல்லா பிரச்சனையும் சரியா போயிடுமாப்பா அப்படின்னு. மீனவன் ஒரு ஒரு மீனவன் கூட ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தா. தயவு செஞ்சு மாத்தி பேசுங்க, திருத்தி பேசுங்க. ஒரு மீனவர்கள் எல்லாருக்கும் தெரியும் கச்சத்தீவு என்ன பிரச்சனைன்னு. ஒரு மீனவர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. கடைசியில எல்லா மீனவர்களும் நம்பி இருந்தாங்க. கச்சத்தீவு பிரச்சனை ஒரு மீனவர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. அப்புறம் மீட்கணும், குத்தகைக்கு எடுக்கணும் அப்படின்னா யார் நிலத்தை யார் குத்தகை எடுக்கிறது? முதல்ல எங்க எங்க நிலம் அது, எங்க மண் அது, எங்க நாடு இது, எங்க மொழி இது, எங்க ரத்தம் அது, எங்க மண் அது. நீ வந்து குத்தகை எடுக்கணும்னா தவறான விடையை மாத்தி பேசுங்க. அட்வைஸ் எழுதி கொடுக்குறவரு நல்லா கவனிச்சு எழுதுங்க, ஏதோ எழுதி கொடுக்காதீங்க. ஒரு பே எவ்வளோ கஷ்டப்பட்டு பேப்பரை பார்த்து படிக்கிறாரு.
இவ்வளவு பேசுறீங்க, இவ்வளவு இது பண்றீங்க. இப்ப நிறைய இளைஞர்களை வந்து விஜய் வந்தா ஓட்டு ஓட்டு போடுவோம், அவங்களுக்காக தான் இது அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா உங்ககிட்ட பேசுறவங்க, நீங்க இவ்வளவு பேசுறீங்க, இவ்வளவு தெரிஞ்சிருக்கும் போது அது இல்லாம வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்கல்ல, விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க?
அவங்களுக்கு தமிழ் தேசம்னா என்னன்னே தெரியாது முதல்ல.
இல்லைன்னா என்ன உங்களுக்கு?
கண்ணதாசன் அவர்கள் வந்து காலக்கணிதம்னு ஒரு கவி கவிதை எழுதினார். என்னுடைய பத்தாவதுல அது வந்து போற்றுவார் போற்றட்டும் அதுல வரும், போற்றுவார் போற்றட்டும் தூற்றுவார் தூற்றும் உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கவிஞன் யார் ஒரு கால கணிதம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தலைவர் மாறுவார் தர்பார் மாறும் கொள்கை மட்டுமே அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவன் கொள்வோர் கொள்கை குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உடம்பு தொடவே தொடாது. போட்டோம், என்னைக்காவது ஒரு நாள் இவங்க தெளிஞ்சுதான் வர போறாங்க. அவனுக்கு தெரியும், விஜய்க்கு தெரியும், நம்ம ஒரு பி டீம் தான்ப்பா, விஜய்க்கு தெரியும், விஜய் அண்ணனுக்கு தெரியும், நம்ம ஒரு பி டீம் தான், வேலை முடிஞ்சோடனே போயிடாரு. இவங்களும் ஆஹ் போயிட்டானா சரி இங்கே வா அப்படின்னு வருவாங்க. இது ஒரு மாயம் தான். என்னைக்குமே இவங்க எத்தனை பேர் வந்தாலும் தமிழ் தேசியன்ற ஒரே கருத்து மட்டும்தான் தமிழ்நாடு மீட்கும் காக்கும். அதுதான் தமிழ்நாட்டின் நிரந்தரமானது, பொருந்தக்கூடிய இந்திய ஒன்றிய அரசியலமைப்பிலே அதெல்லாம் தமிழ் தேசியம் என்பது பொருந்தக்கூடிய. அவங்க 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 நல இந்தந்த இனம் அந்தந்த நலன் இன நலனை பார்க்கும்போது மொழி நலனை பார்க்கும்போது நம்ம மட்டும் நம்ம இன நலனை பார்க்கக்கூடாது, மொழி நலனை பார்க்கக்கூடாது, அது மட்டும் ஃபாசிசம்னா அது எப்படி, அது அது மட்டும் செப்பரேட்டிசம்னா அது எப்படி, அது தமிழ் தேசியம் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நிரந்தரமான பொருந்தக்கூடிய ஒரு அழகான அற்புதமான கருத்து. அது யார் வந்தாலும் அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது. நிரந்தரமான தமிழ்நாட்டை மீட்க காக்க தமிழ் தேசியமாக இணையுங்கள்.
ஸோ நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசியதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி தம்பி.
நன்றிக்கா.